காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்றம் முன்பு தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவுறுத்தலின்படி கீழமை நீதிமன்றங்களின் இ ஃபைலிங் நடைமுறையை நடைமுறைப்படுத்துவதற்குண்டான உரிய கூட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்திடவும், நீதிமன்றங்களில் பயிற்சி பெற்ற ஊழியர்களை நியமித்திடவும், அதுவரை மேனுவல் நடைமுறையை கடைபிடித்திட வலியுறுத்தி மாவட்ட நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பாக கூட்டமைப்பின் சேர்மன் கரூர் மாரப்பன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பொதுச் செயலாளர் கார்த்திகேயன், மாநில மகளிர் அணி தலைவி பிரசில்லா பாண்டியன் மற்றும் பார் கவுன்சிலர் கௌரவ செயலாளர் மற்றும் நாமக்கல் குற்றவியல் வழக்கறிஞர் சங்க தலைவர் ஐயாவு, மண்டல செயலாளர் பாலமுருகன் அவர்களின் முன்னிலையில் மாபெரும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் Kanchipuram bar association, Kanchipuram lawyers association, Kanchipuram advocates association உள்ளிட்ட சங்கங்களை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
வாய்ந்த நீதிமன்ற
பயிற்சி வாய்ந்த நீதிமன்ற
ஊழியர்களை நியமித்திடு.
ஊழியர்களை நியமித்திடு.
ஊழியர்களை நியமித்து
ஊழியர்களை நியமித்திடு.
நீதிப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
மேனுவல் ஃபைலிங்கும் நடைமுறைப்படுத்து.
மேனுவல் ஃபைலிங் நடைமுறைப்படுத்து.
உயர் நீதிமன்றமே
நீதிமன்றமே, உச்ச நீதிமன்றமே.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
மேனுவல் இ ஃபைலிங்கும் நடைமுறைப்படுத்து.
மேனுவல் இ ஃபைலிங் நடைமுறைப்படுத்து.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
கட்டாய இ ஃபைலிங்கை
கட்டாய இ ஃபைலிங்கை
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
வழக்கறிஞர்கள் போராடுவோம்.
எங்களுக்காக அல்லாமல்
எங்களுக்காக அல்லாமல்
மக்களுக்காகவும் போராடுவோம்.
மக்களுக்காகவும் போராடுவோம்.
வழக்கறிஞர்கள் ஒற்றுமை, வழக்கறிஞர்கள் ஒற்றுமை.
ஓங்குக. ஓங்குக.
கட்டாயப்படுத்தாதே,
கட்டாயப்படுத்தாதே, கட்டாயப்படுத்தாதே.
ஆன்லைன் வழக்குகளை தாக்கல் செய்ய கட்டாயப்படுத்தாதே, கட்டாயப்படுத்தாதே, கட்டாயப்படுத்தாதே.
மூலம் கட்டாயப்படுத்தாதே, கட்டாயப்படுத்தாதே. கட்டாயப்படுத்தாதே.
மக்களுக்கு, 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 உதவாத, உதவாத, ஃபைலிங் முறையை கட்டாயப்படுத்தாதே, கட்டாயப்படுத்தாதே.
மக்களுக்கு, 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 மக்களுக்கு. உதவாத, உதவாத இ ஃபைலிங் முறையை கட்டாயப்படுத்தாதே, கட்டாயப்படுத்தாதே.
பதிவேற்றம் செய்யும் போது, பதிவேற்றம் செய்யும் போது
பதிவேற்றம் செய்யும் போது, பதிவேற்றம் செய்ய ஓங்குக.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற பார் கவுன்சில் ஃபெடரேஷன் சார்பாக இங்கே மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அட்வொகேட்ஸ் அனைவருக்கும் இன்றைக்கு பெரும் குரலாக இருக்கின்றது இந்த இ ஃபைலிங் முறை. இன்று அதற் அதற்கு சரியான முறைகள் செயல்படுத்தாமல் அவசர அவசரமாக நீதிமன்ற உத்தரவு மூலமாக நம்மளுடைய அட்வொகேட்ஸுக்கு பிரச்சனைகளை உருவாக்கின்ற வண்ணம் இந்த இ ஃபைலிங் சிஸ்டமை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கு அடிப்படை தேவைகள் இன்று வரை நிறைவேற்றப்பட அடிப்படை தேவைகள் இல்லாமல் இ ஃபைலிங் முறையை கொண்டு வந்ததன் மூலமாக அட்வொகேட்ஸ் பல சிரமங்களை அடைகின்ற ஒரு ச சந்தர்ப்பமாக இருக்கின்றது. ஏன்னா இன்றைக்கு வந்து அட்வொகேட்ஸ் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படுகின்ற இந்த வேளையிலே இப்படிப்பட்ட முறையை உருவாக்க வேண்டும் என்றால் முதலாவது அது அதற்கான கட்டமைப்பை நீதிமன்றங்களே உருவாக்க வேண்டும். அதில் வந்து இன்றைக்கு இருக்கிற ஒரு ஒரு இ ஃபைலிங்க்கு ஒரு ஆஃபீஸ் மட்டும் வச்சு அத்தனை அட்வொகேட்ஸும் அந்த ஆஃபீஸின் மூலமாக இ ஃபைலிங் முறையை கொண்டு வர வேண்டும் என்றால் அது சாத்தியக்கூறு இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த முறைகளை இன்று சரி செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இன்டர்நெட் என்பது முக்கியமான ஒரு கருவியாக இருக்கும்போது இந்த இன்டர்நெட் வசதி நம்மளுக்கு இன்றைக்கு எல்லா பகுதியிலும் இல்லாத ஒரு வசதியாக இருக்கின்றது. சர்வர் எந்த பக்கம் போனாலும் சர்வர் டவுன். இதனால இன்றைக்கு நாள் முழுவதும் நாம் காத்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு அவல நிலையை வருகின்றது. நாம் நீதிமன்றத்துக்கு சென்று அங்கு நீதிமன்றத்திலே நாம் வழக்காடுவோமா அல்லது இங்கே நின்று நம்மளுடைய கேஸை ஃபைல் பண்ணுவதற்கே பல நாட்களை எடுக்கின்ற ஒரு அவல நிலை இன்றைக்கு காணப்படுகிறது. ஆகவே நீதித்துறை இதை உடனடியாக கருத்தில் கொண்டு இதெல்லாம் சரி செய்த பிறகு இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரை கொண்டு வந்தால்தான் நம்மளுடைய அட்வொகேட் ஃபோரம் ஃபோரம்காக இருக்கும் சரி, இல்லை பொதுமக்களுக்கு அது ஒரு நன்மை பயக்கின்ற ஒரு விஷயமாக அமையும். ஆகவே இது உடனடியாக த நிலுவையிலே வைத்து இதற்கான செயல் திட்டங்களை கொண்டு வந்த பிறகு இந்த செயல் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் ஃபெடரேஷன் சார்பாக இதை ஆணித்தரமாக இங்கே வைக்கின்றோம். அட்வொகேட்ஸ் ஃபோரம் அனைவரும் இதற்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீதிமன்றம் இதை உடனடியாக பரிசீலித்து அதற்கு தக்க தீர்வை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
காஞ்சிபுரம் நீதிமன்றங்களிலே பணிபுரியும் பார் அசோசியேஷனை சேர்ந்த தலைவர், செயலர் உள்ளிட்ட நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, லாயர்ஸ் அசோசியேஷனுடைய தலைவர், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்களே, அட்வொகேட் அசோசியேஷனுடைய தலைவர், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளே, இங்கு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டமானது இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நம்முடைய தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர்களின் கூட்டமைப்பின் சார்பாக நீதிமன்ற வாயிலின் முன்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த காஞ்சிபுரத்திலே ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய அன்பு சகோதரர் பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் அவர்களிடம் தெரிவித்த பொழுது, தாராளமாக வருகை தாருங்கள், நாங்கள் மூன்று அசோசியேஷன் சொல்லி ஏற்பாடு செய்கிறோம் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே காலையிலேயே இங்கே வந்த பொழுது சகோதர சகோதரிகள் அனைவரும் திரளாக வருகை புரிந்து இந்த கூட்டமைப்பினுடைய முடிவிற்கு குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த இ ஃபைலிங் நடைமுறையானது மன்னிக்கவும், இங்கே என்னுடன் வருகை புரிந்துள்ள எங்களுடைய பார் கவுன்சில் உறுப்பினரும் நம்முடைய கூட்டமைப்பினுடைய மகளிர் பிரிவினுடைய மாநில தலைவருமான அருமை சகோதரி பிரிசில்லா அவர்களே, இந்த பகுதியினுடைய மண்டல செயலாளர் அரசு வழக்கறிஞர் பாலமுருகன் அவர்களே, சென்னை உயர்நீதிமன்றத்திலே என்னுடன் வருகை புரிந்துள்ள வழக்கறிஞர் ஜே துரைசாமி அவர்களே, அனைவரையும் இங்கே கூடியிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கும் கூட்டமைப்பின் தலைமை நிர்வாகிகளின் சார்பாக மீண்டும் ஒருமுறை கார்த்தி சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த இ ஃபைலிங் நடைமுறையானது கொண்டு வர வேண்டாம் என்று எந்த வழக்கறிஞரும் சொல்லவில்லை. கொண்டு வாருங்கள், எங்களுக்கு என்ன வசதியை ஏற்படுத்தி கொடுத்தீர்கள்? உதாரணத்திற்கு இட்லி சாப்பிட வேண்டும் என்றால் அரிசியை கொடுத்து சாப்பிடு என்று சொல்ல முடியாது. அரிசியினுடைய மற்ற உபகரணங்களையும் கொடுத்து அரைத்து மாவாக ஆக்கினால்தான் ஒரு மனிதன் உணவை அருந்த முடியும். இங்கே இ ஃபைலிங் என்ற நடைமுறையை உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அறிவித்துவிட்டு வழக்கறிஞர்களுக்கான கட்டமைப்பு வசதிகளை, சர்வர் முறைகளை, நெட்வொர்க் வசதிகளை எதையுமே ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. சில ஊரிலே சர்வர் வேலை செய்தாலும் அங்கு இருக்கக்கூடிய நீதிமன்ற ஊழியருக்கு அதை பற்றியான அறிவோ திறமையோ இல்லை. நாம் கடந்த ஏழு பத் ஏழு பத்தா பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நம்முடைய தலைமை நிர்வாகிகள் இங்கு இருக்கக்கூடிய நாங்கள் நாலு பேரும் கூட அங்கே இருந்தோம். தலைமை நீதிபதியை சந்தித்தோம். கிட்டத்தட்ட மூத்த வழக்கறிஞர், அகில இந்திய பார் கவுன்சிலுடைய துணைத் தலைவர் அருமை அண்ணன், நம்மளால் கேப்டன் என்று அன்போடு அழைக்கப்படும் அவர் நாற்பத்தி எட்டு நிமிடம், எங்களிடம் அந்த உரையாடல் கூட உள்ளது, நாற்பத்தி எட்டு நிமிடம் தலைமை நீதிபதியிடம் நம்முடைய குறைகளை எடுத்துரைத்தார். ஒன் தாலுக் ஒன் கார்ட் ஒன்று கோர்ட் என்ற பேசிக்கிலே கிராமங்களிலே கூட நீதிமன்றங்கள் வந்துவிட்டது, அவர்களுக்கான வசதிகள் இல்லை என்பதை எடுத்துரைத்தார். இரண்டு மாதம் அவகாசம் கொடுப்பதாக கூறினார். ஒன்று பன்னிரண்டு முதல் நாமும் தொடர்ந்து அவரை சந்திக்க முயற்சி மேற்கொண்டுள்ளோம். இதுவரை நம்மை அழைக்கவில்லை. இன்று நான் இந்த மண்ணிலே சொல்கின்றேன், காஞ்சிபுரத்தை போன்று தமிழ்நாடு முழுவதும் நீதிமன்ற வாயிலாக நடந்து கொண்டிருந்த போராட்டத்தை பார்த்தாவது இந்த உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் செவிமடுத்து நம்மை வழக்கறிஞர்களை அழைத்து பேச வேண்டும் என்று இந்த நேரத்திலே குரல் கொடுக்கின்றோம். அப்படி குரல் கொடுக்காவிட்டால் இந்த ஆர்ப்பாட்டமானது போராட்டமாக மாறும். வழக்கறிஞர்களுக்கு போராட்டம் ஒன்று புதிதல்ல. உயர்நீதிமன்றத்திற்கு நாம் வேண்டுகோளாகத்தான் வைக்கின்றோம். எங்களுடைய போராட்டமானது வெற்றி பெற வேண்டும், எங்களையும் மதிக்க வேண்டும். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வழக்கறிஞர் உள்ள இந்த சூழ்நிலையிலே எங்களுக்கு பல பேரிடம் செல்போன் வசதி கூட பட்டன் போன் வைத்துள்ளார்கள். இதை கூட அன்று தலைமை நீதிபதியிடம் எடுத்துரைத்தார். எத்தனையோ பேரிடம் வசதிகள் ஆபீஸிலே என்ன சொல்ற கம்ப்யூட்டர் போன்ற உபகரணங்கள் இல்லாததால் தமிழக அரசை வழக்கறிஞர்களுக்கு பேங்க் மூலமாக கடன் வசதி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நம்ம கூட்டமைப்பு வைத்துள்ளது. பார் கவுன்சிலையும் கோரியுள்ளது. அதையும் மிக விரைவிலே நம்முடைய கூட்டமைப்பு போராட்டம் மூலமாக கடன் வசதி பெற நடைபெறும். இந்த போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியினை கூறி மிக விரைவில் நம்முடைய போராட்டம் வெற்றியடைய உங்களின் சார்பாக, கூட்டமைப்பின் சார்பாக வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். கேட்டுக்கொள்வது, கட்டமைப்பு வசதிகளையும் தகுதி வாய்ந்த நீதிமன்ற ஊழியர்களையும் நியமிக்கும் வரை மேனுவல் ஃபைலிங்கும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே எங்கள் கோரிக்கை. நாங்கள் ரோட்டிற்கு வர வேண்டும், போராட வேண்டும் என்பது எங்களது நோக்கம் அல்ல. வழக்காடிகள் நலன் கருதியும் வழக்கறிஞர்கள் நலன் கருதியும் உடனடியாக மேனுவல் ஃபைலை ஃபைலிங்கை இந்த உயர்நீதிமன்றம் அமல்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில்.